அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 28/7/2025 இந்த ஆடி மாதத்திலேயே மிக மிக முக்கியமான நாள் நாளைய தினம். நாளைய தினம் திங்கட்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய நாக சதுர்த்தி அப்படின்னு நம்ம அழைப்போம். அதோடு சேர்ந்து ஆடிப்பூரமும் நாளைய தினம் வருகின்றது. இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது சிவபெருமானின் சரி பாதியாக இருக்கக்கூடிய அம்பிகை அப்படிங்கிற உமையால் அவதரித்த தினமாக நம்ம கருதுறோம். இந்த உலகத்தை எல்லாம் கட்டி ஆளக்கூடிய அந்த அம்பிகையை போற்றி வணங்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு திருநாள். ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த மிக மிக அற்புதமான ஒரு நாள் ஆண்டாள் ஜெயந்தி அப்படின்னும் நம்ம இதை அழைக்கலாம். ஆக சைவ வைணவ கோவில்கள் அனைத்திலும் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது வெகு விமர்சையாக நடைபெறும். பெண்களுக்கெல்லாம் மிக முக்கியமான பதிவு. அதனால நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பெண்கள் யாருமே இந்த பதிவை தவற விடாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இந்த விஷயம்லாம் நான் இத்தனை வருஷம் ஃபாலோ பண்ணதே கிடையாது, நீங்கள் புதுசு புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு உங்களில் சில பேர் யோசிக்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம சின்ன விஷயங்கள் தான். கொஞ்சம் நேரம் ஒதுக்கி ஒரு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நேரத்தை ஒதுக்கி நம்ம செய்யும் பொழுது அப்படி ஒரு சுபிக்ஷம், ஒரு ஐஸ்வர்யம் நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுவதை நீங்களே வந்து உணர முடியும். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை எல்லாம் ரட்சிக்கின்ற இந்த அம்பிகைக்கு நம்ம வந்து வளைகாப்பு நடத்த வேண்டிய ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பூரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க, 7வது மாதமோ 9வது மாதமோ அவங்களுக்கு நம்ம வளைகாப்பு நடத்துகிறோம்னாலே நம்ம வந்து அவ்வளோ விமர்சையாக நடத்துவோம். எல்லாரையும் கூப்பிட்டு நிறைய வகையான சாதங்கள்லாம் செய்து அந்த பெண்ணை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துவோம். கைகளில் வளையெல்லாம் பூட்டி அந்த வளையல் சத்தம் வந்து அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கும் கேட்கணும். பிரசவிக்கும் போது நாங்கள்லாம் உங்க கூட இருக்கிறோம், நீங்க வந்து பயப்படாத அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வளைகாப்பே நடத்துகிறோம். ஒரு குழந்தைக்கே அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களையும் காக்கின்ற அந்த அம்பிகை தாயாருக்கு நாளைய தினம் நம்ம எவ்வளவு விமர்சையாக நடத்தணும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அதனால நாளைக்கு யாருமே தவற விடாதீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் அம்பிகையோட வழிபாடெல்லாம் நடக்கும். அந்த பக்கம் வைணவ தலங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்டாளோட விசேஷங்கள்லாம் நடக்கும். ஏன்னா நாளைய தினம் கோதை நாச்சியார் என்றழைக்கப்படக்கூடிய ஆண்டாள் வந்து அவதரித்த நாள். பெரியாழ்வார் வந்து ஆண்டாளை துளசி மாடத்துக்கு கீழே பூமாதேவியின் மகளாக ஆண்டாளை கண்டெடுத்த தினம்தான் நாளைய தினம். அதனால மனதுக்கு பிடித்த நபரை நாம் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம அவசியம் நாளைய தினம் வழிபாடு செய்யணும். ஸோ நாளைக்கு யாரெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, அல்லது திருமணம் ஆகிடுத்து குழந்தை பேரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, திருமணம் ஆகிடுச்சு ஆனா கருத்து வேறுபாடால பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க திரும்பவும் ஒன்று சேரணும் அப்படிங்கிறவங்க, இவங்கெல்லாம் நாளைய தினம் இல்லை எங்க வீட்டில் திருமணமும் நடைபெற வேண்டாம், இது வந்து எல்லாருக்குமே திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை பேரும் தேவையில்லை, எல்லாருக்கும் குழந்தையும் பிறந்துருச்சு, நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக அனைவருமே செய்யணும். இதை இந்த பிரச்சனை இருக்கிறவங்க தான் இதை செய்யணும்னு கிடையாது. நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், பட் இருந்தாலும் நீங்களும் இதை தாராளமாக செய்யலாம். ஏன்னா அந்த அம்பிகைக்கு நாளைய தினம் நம்ம நலங்கு வைத்து வளையல் பூட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நலங்கு வைக்கக்கூடிய பொருள்களை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. ஸோ நீங்க உங்க வீட்லேயும் சரி அல்லது கோவில்லையும் சரி நீங்க இதை தாராளமாக செய்யலாம். கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இல்லைங்க, நாங்க வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் நீங்க இதை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பிகை படத்துக்கு ஏதாவது ஒரு அம்பாள் போட்டோ நம்ம வீட்டில் நிச்சயமாக வச்சிருப்போம். அந்த படத்தை நீங்க சுத்தம் பண்ணி மனையில அந்த போட்டோவை வச்சு அந்த அம்பாளுக்கு நீங்க நிலங்கு வச்சு வளையல்லாம் போட்டு, வளையல் வந்து நம்ம கையில போட முடியாது அப்படின்னாலும் நீங்க அம்பாளுக்கு முன்னாடி இந்த புதுசா வாங்கின வளையல் நீங்க ஒரு டசன் வாங்கலாம், 2 டசன் வாங்கலாம், அது உங்களுடைய விருப்பம். வாங்கி நீங்க செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வருஷத்துல ஒரு நாள் தான் நம்ம இதை மாதிரி அம்பாளுக்கு நெலங்கு அந்த வைபவம் வந்து பண்ண போறோம். ஸோ மஞ்சள், குங்குமம், அச்சதை ரொம்ப முக்கியம். சந்தனம் கன்னத்துல கைகள்லாம் சந்தனம் பூசுங்க, பூக்களால அலங்காரம் பண்ணுங்க. உங்களால எந்த அளவு அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த அளவு அலங்காரம் பண்ணுங்க. உங்க பூஜை அறையில இடம் இருந்ததுன்னா நீங்க பூஜை அறையிலே அமர்ந்து பண்ணலாம். அல்லது ஹாலில் ஒரு இடத்துல வந்து நல்லா அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு கோலம் போட்டு ஒரு மனை வச்சு அந்த அம்பாள் படத்தை அங்கே வச்சு, இல்லை சிலையா இருந்தால் அங்கே வச்சு ரெண்டு பக்கமும் விளக்கு ஏற்றி சிம்பிளாக நீங்கள் பண்ணணும்னாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்படி தான் செய்யணும் அப்படின்லாம் எந்தவித விதிகளும் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை வச்சு இந்த வழிபாட்டை நாளைக்கு செய்யுங்க. இப்படி செய்யும் பட்சத்தில் நல்ல ஒரு குடும்பத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும், சுபிக்ஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டாகுங்க. ஆக நீங்கள் கோவிலில் இப்போ நிலங்கெல்லாம் வைக்க முடியாதவங்க நீங்கள் கோவிலில் அம்பாளுக்கு வளையல்களை வாங்கி தருவது அப்படிங்கிறது நல்லது. அதுவும் நீங்கள் காலையிலே நேரத்தில் போய் வாங்கி தந்துடலாம். இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு 28ஆம் தேதி இரவு திங்கட்கிழமை இரவு 8 மணி வரைக்கும் இருக்குது.
இதுல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில 6, 7:30 செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அல்லது 9ல இருந்து 10:30 மணி வரைக்கும் நீங்க இந்த நலங்கு வழிபாடோ வந்து செய்வது நல்லது. அல்லது கோவிலுக்கு போயிட்டு வளையல் தருவது, இன்னைக்கே நீங்க வளையல் தந்தீங்கன்னாலும் நல்லது. இப்ப நாங்க வேலைக்கு போறோங்க அப்படிங்கிறவங்க மாலை 6 மணில இருந்து 8 மணிக்குள்ளார, அப்ப வந்து பூரம் நட்சத்திரம் முடிவடையக்கூடிய நிலையில இருக்கும். நீங்க காலையில செஞ்சீங்கன்னா பூரம் நட்சத்திரம் நிறைவாக இருக்கும். ஸோ 6 to 7:30 நீங்க குளிச்சு முடிச்சுட்டு செய்யக்கூடியதை இந்த நிலங்கு மட்டும் நீங்க வைக்கலாம். நான் ஒருத்தருங்க தான் இருக்கிறோம் லேடிஸு, நாங்கள் மட்டும் செஞ்சால் போதுமானா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் கொஞ்சம் மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் சந்தனம், அச்சதை வந்து அவசியம் வேணும். இதெல்லாம் நீங்கள் அம்பாளுக்கு செஞ்சுட்டு கடைசியாக திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நம்ம நிலங்கு வச்சாலே எல்லாரும் பார்ப்பாங்க, திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதனால நீங்கள் அம்பாளுக்கு ஆழம் சுற்றி போடலாம், அது நம்மளுடைய விருப்பம். உங்களுக்கு இஷ்ட டைம் இருக்குது, என்னால் அதெல்லாம் செய்ய முடியும்னா செய்யுங்க. இல்லை நான் இதை மாதிரி சிம்பிளாக செஞ்சு நான் வேண்டிக்கிறேங்க, அம்பாளுக்கு ஒரு வளையல் மாலை கட்டிட்டு விளக்கேற்றிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நான் ஜஸ்ட்டு வேண்டிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாளைய தினத்தை எந்த பெண்களும் தவற விடக்கூடாது. தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா 2 பெண் சக்திகளை நாளை நாம் போற்றி வணங்க வேண்டிய நாள். ஆடி மாதம் அப்படிங்கிறது அப்படின்னாலே சக்தியோட மாதம். இந்த சக்தியோட மாதத்துல நாளைய தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். இப்போ உங்க வீட்டுல திருமணமாகாத ஆணோ பெண்ணோ இல்ல வந்து குழந்தை வரம் வேண்டி ஏதாவது பெண் இருக்கிறாங்கன்னா, இப்ப அம்மன் படத்தையோ அல்லது சிலையோ வைத்தோம்ல, அந்த மனையிலே அவங்களையும் அமர வைத்து அவங்களுக்கும் நிலங்கு வைக்கலாம். அம்மனை எந்த இடத்துல அமர வைத்தோமோ அந்த இடத்துல அவங்கள அமர வைத்து அவங்களுக்கும் கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கணும், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பேறு வேணும் அப்படின்ட்டு நிலங்கு வைத்து அவர்களுக்கு அச்சதையெல்லாம் தூவி கைகளில் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வளையலை போடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செய்யும்பொழுது நிச்சயமாக அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் அவங்களுக்கு ஒரு திருமண பாக்கியம் அமையும், குழந்தை வரம் அப்படிங்கிறது அமையும். வீட்டில் இந்த வழிபாடை செய்யுங்க. வளையல் அப்படிங்கிறது உங்கள் வீட்டு அம்பாளுக்கு போடுறது அவசியம். அப்படி இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் நீங்கள் அம்பாளுக்கு வாங்கி தரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரொம்ப மிக மிக அற்புதமான ஒரு நாள். எளிமையான வழிபாடு ஒன்று நான் சொல்லியிருக்கிறேன். நலங்கு வைப்பது, நலங்கு வைத்து வளையல் போடுவது அப்படிங்கிறத அவசியம் அனைவரும் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.